ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த promo அடுத்தடுத்து விடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தர்பீஸ்க்கு ஒரு promo விட்டுருந்தாங்க. அது என்னத்தை பேசுறது நான் போடவே இல்லை வீடியோ. ஸோ அதில் வந்து பைனாப்பிள் வண்ணத்தோடு ரெட் ஆப்பிள் கண்ணத்தோடு அந்த பாட்டுக்கு வந்துட்டு நம்ம தர்பீஸ் வந்து அவருக்கு தெரிஞ்ச டான்ஸ் வந்து ஆடுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் சேர பண்ணுறாங்க. இந்த குழந்தைங்களாம் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷனில் வந்துட்டு தத்தக்கு புத்தக்கு ஆடுவாங்க பாருங்க. அதுக்கு அவங்க அம்மா பங்குது கமான் கமான் நல்லா ஆடுவாங்க, உன்னால் முடியும் அப்படின்னு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் தெரிஞ்சதை அழகாக அழகாக நல்லா ட்ரெஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜோடி கண்டிப்பாக வந்து சாண்ட்ரா அண்ட் பிரஜனை கண்டிப்பாக சொல்லி ஆகலாம். அவங்களோட கேம் இந்த bigboss வீட்டுக்குள்ளே ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், அதெல்லாம் அடுத்த பட்சம். ஆனால் உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு கப்புள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபினாலேலேருந்து நடக்குது. ஸோ சூப்பரான ஒரு சாங்கு, ரொம்ப ஹிட்டான ஒரு சாங்கு. அந்த சீரியல் அவருக்கு பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு நம்ம பிரஜனுக்கு. என்னை தேடி காதல் என்ற வார்த்தையை அனுப்பு அந்த பாட்டுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப அழகாடுறாங்க. கீழே கமெண்ட்ஸில் அவங்கள எங்களுக்கு பிடிக்காது, ஆனால் இந்த டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. அதுவே உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம் தானே. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக அவங்களுடைய கேம். அதாவது சாண்ட்ரா பிரஜன் பிரஜனோட கேம் எனக்கு உண்மையிலேயே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தது. அவர் வெளியே எவிட் ஆகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கேமை தனியாக விளையாட ஆரம்பித்த ஒரு காலகட்டம். அதில் திடீர்னு அவர் வந்து எவிட் பண்ணது உண்மையிலேயே வந்துட்டு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் சாண்ட்ரா சாண்ட்ராவோட கேம் கரெக்டாக போயிட்டு இருந்த மாதிரியே இருந்தது. டப்புன்னு வந்து இந்த கார் சம்பவத்தில் வந்துட்டு வேறு மாதிரி போய் ஒரு சம்பவமாகி போச்சு. பட் அதுக்கப்புறமாவது சரி டாப் ஃபைவ்ல இருப்பாங்கன்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா எவிக்ஷன் அமுச்சு விட்டாங்க. அதனால தான் அவங்க நேற்று கூட வெளியே போகாமல் ரொம்ப அழுதுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மூமெண்ட்டை க்ரியேட் பண்ண விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒரு அழகான சாங்க்கு டான்ஸ் ஆடுற விஷயங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குப்பா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவோட ரசிகர்களாக இருப்பாங்களா அவங்களாம் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு சில பேர் வந்து இன்னும் வந்து என்னங்க இதையே promo பண்ணுறது எப்படி, இப்போ முக்கியமான விஷயங்களை போடுங்கப்பா, திரும்ப திரும்ப மாறி மாறி Vijay Sethupathi பே பேசுகிறத காமிக்கிறீங்க, இவங்க ஆடுறதை காமிக்கிறீங்க, மொத்தத்தில் மெயின் விஷயத்தை காமிக்க மாட்டீங்களேன்ற மாதிரி வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு சில பேர் கமெண்ட்ஸ் போடுறதையும் பார்க்க முடியுது. அதேமாதிரி விஜே பார்வதி விஜே பார்வதி அங்கே இருக்காங்க, அங்கேருந்து ஃப்ளைட்டு ஏறிட்டாங்க, ஃப்ளைட்டை விட்டு இறங்கிட்டாங்க. இல்லை இல்லை ஃப்ளைட்டில் டிக்கெட்டே கிடைக்கல, எத்தனை முடியலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நாலு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா தான் வந்துட்டு ஃபினாலே ஸ்டூடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. இதுக்கு மேலே வரும் நியூஸ், அவங்க வந்துட்டாங்களா இல்லையான்ட்டு. ஆனால் அதுங்களே வந்துட்டு வந்துட்டாங்க. ஒரு சில பேர் திவ்யா தான் டைட்டில் வேணான்னு வீடியோ போட்டாங்க. ஓகே, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வேறு என்ன எல்லாம் வந்து இன்னையோட முடிய போகுது. அதனால் இஷ்டத்துக்கு எவ்வளோ வீடியோ வேணால் போட்டு மக்கள்கிட்ட வந்து பேரை வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. ரைட், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நம்பரில்.